அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து GK questions வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்கஷன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ என்னென்ன டாபிக்னா வந்து national income, RBI and banking, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். Which country was the first to implement goods and service tax? சரக்கு மற்றும் சேவை வரியை முதலில் அமல்படுத்திய நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ டேக்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் டேக்ஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்டைரக்ட் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டேக்ஸில் டைரக்ட் டேக்ஸ் அப்படின்னா வந்து நாமளே நேரடியாக போய் வரியை கட்டணும் அப்படின்னா வந்து அது டைரக்ட் டேக்ஸ். ஸோ நமக்கான டேக்ஸை வேற ஒருத்தங்க கட்டினாங்க அப்படின்னா வந்து அது இன்டைரக்ட் டேக்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ GST எதற்கு கீழே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்டைரக்ட் டேக்ஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த நாட்டில் வந்திருக்குன்னு கேட்குறாங்க. எந்த நாடு அப்படின்னா பிரான்ஸில் வந்திருக்கும். ஸோ 1954ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் பிரான்ஸ். எந்த வருஷம்னு கேட்டாங்கன்னா 1954ல் வந்திருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின், அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். ஸோ ரொம்ப முக்கியமானது. Who was a runner in the IPL 2023? 2023ஆம் ஆண்டு IPL போட்டியில் இரண்டாம் இடம் பெற்ற அணி எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ IPL எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிச்ச கேம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேங்களா? இந்தியன் பிரீமியர் லீக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 2008ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கிற ஒரு டீம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து CSK, Chennai super Kings அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷமா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, அதாவது இந்த வருஷம் மீன்ஸ் ஸோ லாஸ்ட் இயர் 2023ல என்ன பண்ணியிருக்காங்க, கப்பை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ரன்னராக வந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குஜராத். ஓகேங்களா? ஸோ குஜராத் டைட்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ரன்னர் ஆயிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து B Gujarat. Okay. So next மூணாவது பாருங்களேன். ஸோ மூணாவது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின். ஓகேவா? A sustained rise in the general price level in an economy is called dash. ஒரு பொருளாதாரத்தில் பொதுவான விலை மட்டத்தில் நிலையான உயர்வு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பொருட்களினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விலைவாசி உயர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பண வீக்கம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது என்னன்னா பொருட்களினுடைய விலை உயர்வை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விலைவாசி உயர்வு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பண வீக்கம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதை தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஜென்ரல் ப்ரைஸ் லெவல் என்ன ஆகுதான், ரைஸ் அப்படின்னா வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா இன்ஃப்ளேஷன், விலைவாசி உயர்வு அல்லது பணவீக்கம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? இன்ஃப்ளேஷன் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பணவீக்கம் அல்லது விலைவாசி உயர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி, இன்ஃப்ளேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்து நாலாவது பாருங்களேன். Who won the 57th Jnanpith Award for the year 2022? 2022ஆம் ஆண்டிற்கான 57வது ஞானபீட விருதை வென்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஞானபீட விருது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்தியாவில் இலக்கியத்திற்கு கொடுக்கக்கூடிய உயர்ந்த விருது தான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஞானபீட விருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இலக்கியம் தொடர்பாக இன்னொரு விருது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, சாகித்ய அகாடமி விருது அப்படின்னு சொல்லுவாங்க. சாகித்ய அகாடமி விருது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிறந்த படைப்புகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த ஞானபீட விருது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷில் எழுதினாங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஸோ கொடுப்பாங்க. இந்த வருஷம் வாங்கினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தாமோதர் மௌசோ அப்படின்றவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து வாங்கியிருப்பார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எந்த லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய புக்கை எழுதியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொங்கணி அப்படின்ற ஒரு லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். பட் ஆனால் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து 57வது ஞானபீட விருதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ நாலாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, தாமோதர் மௌசோ. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் அஞ்சாவது பாருங்களேன். So a dash occurs when a government's total expenditures exceed the revenue that is generated, excluding money from borrowings. ஓகேங்களா? அதாவது டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அதிகமாக இருக்கும்போது வரவு வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு அரசாங்கத்தின் மொத்த செலவினங்கள் உருவாக்கப்படும் வருவாயை விட அதிகமாக இருக்கு. ஓகேவா? ஸோ வரவை விட செலவு அதிகமாக இருந்தால் நமக்கு என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பற்றாக்குறை ஏற்படும். ஓகேங்களா? பற்றாக்குறை ஏற்படும் போது நம்ம என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக போய் கடன் வாங்குவோம். இப்போ ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கல்யாணமோ ஒரு காது குத்தோ ஒரு ஃபங்க்ஷனோ இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்ட வரவு அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது, செலவு அதிகமாக இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம், கடன் வாங்குவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஸ்கல் டெபிசிட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிதி பற்றாக்குறை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதே கான்செப்ட் பட்ஜெட்டில் வரும். அப்படி பட்ஜெட்டில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் டெபிசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஜென்ரலாக கேட்டாங்கன்னா வந்து அது ஃபிஸ்கல் டெபிசிட். பட்ஜெட் அப்படின்ற ஒரு வார்த்தையை ஆட் பண்ணாங்க அப்படின்னா வந்து அது பட்ஜெட் டெபிசிட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் இருக்குது, அங்கே பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ அஞ்சாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, நிதி பற்றாக்குறை. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஆறாவது பாருங்க. 2023 International Booker Prize was given to dash. 2023ஆம் ஆண்டு சர்வதேச புக்கர் பரிசு யாருக்கு வழங்கப்பட்டது? ஓகேங்களா? ஸோ புக்கர் பரிசு, மேன் புக்கர் பரிசு, இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று தான். ஸோ இந்த புக்கர் பரிசு யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யூகே, யுனைடெட் கிங்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அயர்லாந்து. ஓகேங்களா? இந்த ரெண்டு நாடும் சேர்ந்து தான் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இந்த புக்கர் பரிசை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஓகேங்களா? உலகம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜில் எழுதுகிற புக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த புக்குக்கு கொடுக்கக்கூடிய அவார்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புக்கர் பிரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை 2023ல யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா வந்து ஜார்ஜ் கோஸ்போண்டினோ அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருக்கார். அப்போ ஆறாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி.
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஏழாவது பாருங்களேன். A situation where the expenditure of the government exceeds its revenue is called dash. ஓகேங்களா? அரசாங்கத்தின் செலவினம் அதன் வருவாயை விட அதிகமாக இருக்கும் டேஷ் சூழ்நிலை என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அரசாங்கம் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அப்படின்னா பட்ஜெட் போடும்போது தான் இந்த நிலைமை ஏற்படும். ஓகேங்களா? அதாவது வரவை விட செலவு அதிகமாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது பட்ஜெட் பற்றாக்குறை அப்படின்னு சொல்லுவாங்க, பட்ஜெட் டெபிசிட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி பட்ஜெட் பற்றாக்குறை. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க. India's biggest high court complex is located at dash. ஓகேவா? இந்தியாவின் மிகப்பெரிய உயர்நீதிமன்ற வளாகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஹை கோர்ட் அப்படின்றது எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேட்ஸ்ல தான் இருக்கும். எங்க இருக்கும்? ஸ்டேட்ஸ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த ஹை கோர்ட் அப்படின்றது இந்தியாவில் எப்போ உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1862ல தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாச்சு. ஓகேங்களா? ஸோ 1862ல ஆங்கிலேயருடைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே, மெட்ராஸ், கல்கத்தா இந்த மூன்று இடத்துல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உயர் நீதிமன்றங்களை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நிலவரப்படி 2024 நிலவரப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த உயர்நீதிமன்றங்களின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 25. இது கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த ஹைகோர்ட்டினுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா 25. ஓகேங்களா? அதுல மிகப்பெரிய கோர்ட் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஜார்க்கண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? மிக பெருசு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பரப்பளவில் மிக பெருசு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து என்னது? ஜார்க்கண்ட். ஓகே, ஸோ எட்டாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி ஜார்க்கண்ட். நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க. What is the full form of GSTN in relation to GST? ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ்டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறைமுக வரி அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு நம்பர் கொடுப்பாங்க, அதுதான் ஜிஎஸ்டிஎன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ அந்த ஜிஎஸ்டிஎன் ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து goods and service tax identification number அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்ன number? Goods and service tax identification number. அப்போ ஒன்பதாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பத்தாவது பாருங்களேன். Rayyanah Barnawi made history as the first Arab woman to venture into space. She is from dash. விண்வெளிக்கு சென்ற முதல் பெண் என்ற வரலாற்று படைத்த ரயானா பர்னா எந்த நாட்டினை சேர்ந்தவர் ஆவார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சவுதி அரேபியாவை சேர்ந்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரயானா பர்னாவி அப்படின்றவங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு சென்ற முதல் பெண்மணியாக வந்து பார்த்தீங்கன்னா கருதப்படுகிறார். இப்போ பத்தாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து B Saudi Arabia. Okay, next 11வது. In which year was the Central Board of Revenue Act in India promulgated? இந்தியாவில் மத்திய வருவாய் வாரிய சட்டம் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஓகேங்களா? CBRA. ஓகேவா? சென்ட்ரல் போர்டு ரெவன்யூ ஆக்ட் இதன்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஸோ டேக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணுவாங்க. இந்த சட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா வந்து 1963ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்திருக்கும். அப்போ 11வது கொஸ்டின் ஆன்சர் என்னது? 1963. So next, 12வது, G7 2023 summit was hosted by dash. 2023ஆம் ஆண்டு G7 உச்சி மாநாட்டினை நடத்திய நாடு எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த G7, G அப்படின்னா வந்து குரூப் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ 7 நாடுகள் சேர்ந்ததான் வந்து பார்த்தீங்கன்னா G7 அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கான உச்சி மாநாடு எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜப்பானில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்துக்கும். அப்போ 12வது ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து A, Japan. Okay, so next 13வது, fiscal policy is formulated by dash in India. இந்தியாவின் நிதி கொள்கை டேஷால் உருவாக்கப்படுகிறது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நிதி கொள்கை ஃபிஸ்கல் பாலிசி அப்படின்னா ஒன்றும் கிடையாது, பட்ஜெட்டை யார் போடுறாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ பட்ஜெட்டை யார் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா போடுவாங்க. இப்போ இருக்கிற ஃபினான்ஸ் மினிஸ்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிர்மலா சீதாராமன் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கிறாங்க. ஸோ இந்த ஃபிஸ்கல் பாலிசி எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பார்லிமெண்ட்டில் மொத்தம் 3 செஷன் இருக்கும். ஒன்று பட்ஜெட் செஷன், இன்னொன்று மான்சூன் செஷன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வின்டர் செஷன். ஓகேங்களா? இந்த பட்ஜெட் செஷனுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஸ்கல் பாலிசியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து போடுவாங்க. அப்போ 13வது ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி, நிதி அமைச்சகம். ஸோ நெக்ஸ்ட் 14வது, dash is the final value of all the finished goods and services produced within a country's borders in a specific time period. Dash என்பது ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் ஒரு நாட்டின் எல்லைக்குள் உற்பத்தி செய்யப்படும் அனைத்து முடிக்கப்பட்ட பொருட்கள் மற்றும் சேவைகளின் இறுதி மதிப்பு ஆகும். ஓகேங்களா? ஸோ ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? ஜென்ரலாக வந்து என்னது? 1 year. Specific time period அப்படின்னா என்னது? 1 இயர். அதாவது ஒரு நாட்டினுடைய எல்லைக்குள், அந்த பார்டர், ஓகேங்களா, பார்டருக்குள்ள, எதுக்குள்ள, எல்லைக்குள்ள உருவாகுது அப்படின்னா அதனுடைய பேர் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது? கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், மொத்த உள்நாட்டு உற்பத்தி, பேர்லேயே இருக்கு பாருங்க. ஓகேங்களா? அந்த பார்டருக்குள்ள உருவாச்சு அப்படின்னா வந்து அது மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஜிடிபியை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கணக்கிடுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஜிடிபினா என்ன அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்னன்னா ஒரு நாட்டினுடைய எல்லைக்குள்ள ஒரு வருடத்தில் உருவாகின்ற மொத்த பொருட்கள் மற்றும் சேவைகளின் மதிப்பு தான் என்னன்னு சொல்லுவாங்க, ஜிடிபி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ 14வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி, ஜிடிபி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 15வது, how many members are there in the GST council? GST கவுன்சிலில் எத்தனை உறுப்பினர்கள் உள்ளனர்? ஓகேங்களா? So GST goods and service tax அப்படின்னு சொன்னேன். ஸோ இது எத்தனாவது சட்ட திருத்தத்தின் மூலம் இந்தியாவில் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 101வது சட்ட திருத்தம் 2016 வந்தது. ஆனால் நடைமுறைக்கு வந்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1 ஜூலை 2017. ஓகேங்களா? ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்தது. ஸோ இந்த ஜிஎஸ்டி வசூல் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சில் இருக்குது, அதுதான் ஜிஎஸ்டி கவுன்சில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு ஹெட் யாராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டாக இருப்பாங்க. ஸோ அதில் டோட்டலாக எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எவ்வளோ பேர் அப்படின்னா வந்து 33 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அப்போ 15வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ, 33.
ஸோ நெக்ஸ்ட் 16வது பாருங்க, Muthamizh Selvi from Tamil Nadu is the dash. ஓகேங்களா? தமிழகத்தை சேர்ந்த முத்தமிழ் செல்வி என்பவர் ஸோ யார் அப்படின்னு வந்து கேட்டுறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இமயமலையை ஏறிய, எவரெஸ்ட் சிகரத்தை ஏறிய முதல் தமிழ் பெண்ணாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து முத்தமிழ் செல்வி வந்து பார்த்தீங்கன்னா கருதப்படுகிறார். அப்போ 16வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி. ஸோ எவரெஸ்ட் சிகரத்தை ஏறிய முதல் தமிழ் பெண். நெக்ஸ்ட் 17வது GST council is headed by, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ்டி டோட்டலாக எவ்வளோ பேர் இருப்பாங்க? 33 பேர் இருப்பாங்க ஜிஎஸ்டி கவுன்சிலில். அதுக்கு ஹெட்டாக யார் இருப்பாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஸோ யூனியன் ஃபினான்ஸ் மினிஸ்டர், மத்திய நிதியமைச்சர். இப்போ இருக்கிற நிதியமைச்சர் முன்னாடி சொன்ன மாதிரி யார்? நிர்மலா சீதாராமன். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பெண் நிதியமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. இப்போ 17வது கேன்சர் என்ன? ஏ, மத்திய நிதியமைச்சர். நெக்ஸ்ட் 18வது, who among the following publishes Economic Survey of India? பின்வருபவர்களில் இந்தியாவின் பொருளாதார ஆய்வறிக்கை வெளியிடுபவர்கள் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியாவின் பொருளாதார ஆய்வறிக்கை எப்போ வெளியிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவினுடைய பொருளாதார ஆய்வறிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது யார் வெளியிடுறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ், நிதி அமைச்சகம் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெளியிடுவாங்க. அப்போ 18வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ, நிதி அமைச்சகம். ஸோ நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பாருங்க, what does GNP stand for? GNP எதை குறிக்கிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஜிஎன்பி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஜிடிபி பார்த்துருப்போம் இல்லையா? ஒரு நாட்டினுடைய எல்லைக்குள் உருவாகின்ற மொத்த பொருட்கள் மற்றும் சேவைகளின் மதிப்பு தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஜிடிபி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் இந்தியாவினுடைய எல்லை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸும் இருப்பாங்க, ஃபாரினர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்தியன்ஸ் உருவாக்குறதும் ஃபாரினர்ஸ் உருவாக்குற மொத்த பொருட்கள் மற்றும் சேவைகளின் மதிப்பு தான் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜிடிபி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பார்டர்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து ஸோ ஜிஎன்பி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? இந்தியர்களை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? என்னது? இந்தியர்கள், அதாவது ஒரு இந்திய குடிமகன் உற்பத்தி செய்கின்ற மொத்த பொருட்கள் மற்றும் சேவைகளின் மதிப்பை தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லுவாங்கன்னா வந்து ஜிஎன்பி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஜிஎன்பி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்திய குடிமகன், அவன் இந்தியாவிலையும் இருக்கலாம், வெளிநாட்டில் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் என்ன வருவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜிஎன்பியில் கணக்கு வருவான். ஜிடிபி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ப்ளஸ் ஃபாரினர், இந்திய பார்டருக்குள்ள மட்டும் இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா என்னது ஜிடிபி. ஸோ வெளியில இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா அது ஜிஎன்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ 19வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி, கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட்.
So next 20வது. So under which amendment to the Constitution of India was goods and service tax imposed? இந்திய அரசியலமைப்பின் எந்த திருத்தத்தின் கீழ் சரக்கு மற்றும் சேவை வரி விதிக்கப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எந்த சட்ட திருத்தம் அப்படின்னா 101வது சட்ட திருத்தம். ஸோ 2016 வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்தது. ஸோ 101வது சட்ட திருத்தம் 2016. ஆனால் நடைமுறைக்கு வந்தது எப்போ? 1 ஜூலை 2017 நடைமுறைக்கு வந்தது. அப்போ 20வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ 101. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் 21வது, which of the following best defines net national product இல்லைனா net national income அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது ஜிஎன்பிலிருந்து தேய்மானத்தை கழிச்சிட்டோம் அப்படின்னா வந்து என்ன வந்துடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நெட் நேஷனல் இன்கம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதில் ஜி அப்படின்னா என்னது சொல்லுவோம்? கிராஸ் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோமா? எனக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிராஸ் சேலரி 30,000, ஆனால் கைக்கு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா 27,000 தான் வருது அப்படின்னா நெட் சேலரி எவ்வளோ? 27,000 சொல்லுவாங்க. கிராஸ் சேலரி அப்படின்னா மொத்தமாக வர்றது, பிடித்தும் போக மீதி இருக்கிறதா என்னன்னு சொல்லுவாங்கன்னா வந்து நெட் சேலரி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎன்பி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டோட்டலாக இந்தியன் சிட்டிசன்ஸ் எவ்வளோ வாங்கினாங்க, எவ்வளோ உற்பத்தி பண்ணாங்களோ அதுதான் ஜிஎன்பி. அதிலிருந்து தேய்மானத்தை கழிச்சிட்டோம் அப்படின்னா அதுதான் என்னது? நெட் நேஷனல் இன்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 21வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜிஎன்பி மைனஸ் டெப்ரிசியேஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. 21க்கு ஆன்சர் டி. ஸோ நெக்ஸ்ட் 22வது, who among the following is responsible for preparation of national income estimates in India? ஓகேங்களா? இந்தியாவில் தேசிய வருமான மதிப்பீடுகளை தயாரிப்பதற்கு கீழ்கண்டவர்கள் யார் பொறுப்பு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சென்ட்ரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆர்கனைசேஷன், இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேசிய வருமானத்தை என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மதிப்பீடு செய்கிறார்கள். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேஷனல் இன்கம் கமிட்டி அப்படின்ட்டே ஒன்று இருந்தது. ஓகேங்களா? ஸோ அவங்களும் பண்ணிட்டு இருப்பாங்க, அதே மாதிரி சிஎஸ்ஓவும் பண்ணிட்டு இருப்பாங்க. சில காலகட்டத்துக்கு 1960களுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தேசிய வருமானத்தை கணக்கிடுறவங்க ஒரே ஒருத்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிஎஸ்ஓ அப்படின்னு சொல்லுவாங்க, சென்ட்ரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆர்கனைசேஷன். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 22வது ஆன்சர் என்னது? ஏ, மத்திய புள்ளியியல் அமைப்பு. ஸோ நெக்ஸ்ட் 23வது, currency printing press of India is not located in dash. இந்தியாவின் நாணய அச்சகம் டேஷில் இல்லை, எங்க இல்லை அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரன்சியை பிரிண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ தேவாஸ் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பண்ணுறாங்க, மைசூரில் பிரிண்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சால்போய் அப்படின்ற ஒரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா பிரிண்ட் பண்ணுறாங்க. இந்த கொச்சியில தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது கிடையாதுன்னா வந்து கரன்சியை வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பண்ணுறது கிடையாது. ஓகேங்களா? இங்கே எங்கே பிரிண்ட் பண்ணுறதுலன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ எங்கே பிரிண்ட் பண்ணுறதுலன்னா கொச்சி. அப்போ 23வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி, கொச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் 24வது பாருங்க, Which of the following is not a nationalised bank? பின்வருவற்றில் எது தேசியமயமாக்கப்பட்ட வங்கி அல்ல அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? தேசியமயமாக்கப்பட்ட வங்கி அப்படின்னா ஒன்றும் கிடையாது, முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசாங்கம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதில் ப்ரைவேட் இருப்பாங்க, ஆனால் பகுதி அளவு தான் இருப்பாங்க. மேக்ஸிமம் ஓனர் யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் இருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தேசியமயமாக்கப்பட்ட வங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதில் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிண்டிகேட் பேங்க் தேசியமயமாக்கப்பட்டது, விஜயா பேங்க் தேசியமயமாக்கப்பட்டது, கனரா பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேசியமயமாக்கப்பட்டது. ஆனால் இந்த தென்னிந்தியா வங்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கி அல்ல. சவுத் இந்தியன் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து not a nationalised bank. இங்க என்ன கேட்டிருக்காங்க? எது தேசியமயமாக்கப்படவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது இல்லை அப்படின்னா வந்து 24வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? ஆப்ஷன் ஏ தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்ட். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 25வது பாருங்களேன். So in the context of the banking sector of India, what is the full form of IMPS? இந்தியாவின் வங்கித்துறையில் IMPS இன் முழு வடிவம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ IMPS அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஸோ ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணவங்க நிறைய பேருக்கு தெரியும். ஓகேங்களா? Immediate payment system or immediate payment service அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்போ 25வது ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டி. ஓகே.